الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் சஃபூத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கமாக விவரமாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லா நூற்றி அறுபத்தி ஏழு ஆயத்துகளை கடந்து நூற்றி அறுபத்தி எட்டாவது ஆயத்திலிருந்து நூற்றி எழுபத்தி ஆறாவது ஆயத்து வரைக்கும் அல்ஹம்துலில்லா அதன் விளக்கங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதிலே ஆரம்பமாக நாம் இந்த பாடத்திலே கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயத், அதாவது நூற்றி அறுபத்தி ஒன்பது இன்னும் நூற்றி எழுபது ஆயத்துக்களுடைய விளக்கங்களை இதில் நாம் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். எனவேதான் இந்த ஆயத்துடைய வார்த்தையை மமசலுல்லதீன கஃபரு கமசலில்லதி யன்இகு என்று கொண்டு வந்திருக்கின்றோம். பாடம் இருநூற்று முப்பத்தி ஒன்று, டூ த்ரீ ஒன், இருநூற்று முப்பத்தி ஒன்றாவது பாடத்தை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பாடம் இருநூற்றி முப்பத்தி ஒன்று விளக்கம், விலங்குகளைப் போல் வாழ வேண்டாம், விலங்குகளைப் போல வாழ வேண்டாம். அப்போ வாழ்க்கை என்பது விலங்குகளைப் போன்று ஆகிவிட வேண்டாம். அதில் மிக முக்கியமான விஷயம் என்ன? இதுல பல கருத்துக்கள் இருக்கு. முதலாவது என்னன்னா, கண்மூடித்தனமாக உங்கள் வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். கண்மூடித்தனமாக சிந்திக்காம ஏதோ மனம் போன போக்குல, விலங்குகள் என்ன செய்யும், தான் போற போக்குல கால் போற போக்குல போய்கிட்டே இருக்கும். அப்போ விலங்குகளை போல தன்னுடைய மனம் போன போக்கில் போய்விட வேண்டாம். அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்க என்பதாக ஆட்டு மந்தை சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆடு போயிடுச்சுன்னா எல்லா ஆடும் அந்த பக்கத்தை நோக்கியே ஓடும். அதே போல் இல்லாமல் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக ஷரியத்தை விளங்கி சட்டங்களை விளங்கி அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை புரிந்து நாம் வழிபட வேண்டும், செயல்பட வேண்டும். ஆஹ் இன்னொரு விதம் இருக்குது. விலங்குகளை போலன்னு சொன்னா என்னத்தை நமக்கு சொல்லப்பட்டாலும் அதை கண்டுகொள்றதில்லை. அல்லாஹ் சொல்ல லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவங்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், ஆனால் அதை கொண்டு விளங்க மாட்டாங்க. அவர்களுக்கு கண்கள் இருக்கும், அதை கொண்டு பார்க்க மாட்டார்கள். காதுகள் இருக்கும், அதை கொண்டு கேட்க மாட்டார்கள்.
உலாய்க்க கல்லன் ஆம், அவர்கள் கால்நடை போன்றவர்கள். பல் ஹும் அதல்லு, அதைவிட மோசமானவர்கள் என்பதா அல்லாஹ் கூறுகிறார். அப்போ விலங்குகளுடைய வாழ்க்கை என்பது ஒன்று விலங்குகள் மாதிரியே வாழ்ந்துடுறது, இன்னொன்று என்னது நல்ல விஷயங்களை கேட்கறது இல்லை, அப்படியே வாழ்க்கையை கழிச்சு கொள்றது. இப்போ எங்கே சொல்லப்படுறதுன்னா விலங்குகள் மாதிரி என்னது கண்மூடித்தனமாக தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடாது. சிந்தித்து செயல்படுத்தி அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளைக்கு வணங்க நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மனோ இச்சையை பின்பற்றி வாழ்ந்தாலும் விலங்குகளுடைய வாழ்க்கையை தான் வாழ முடியும். இப்போ இதை விட்டு ஹைவானியத்தை விட்டு நாம் என்ன செய்யணும்? இன்சானியத் மலக்கானியத்துக்கு போகணும். இது விலங்குகளுடைய இதிலே இருந்தால் ஷைத்தானியத்துக்கு போயிடும். விலங்குகளுடைய வாழ்க்கையை வாழ்ந்தோன்னு சொன்னால் நாளாக நாளாக ஷைத்தானுடைய தன்மைகள் நம்மிடம் மிகைத்துவிடும், ஷைத்தானியத் நம்மில் மிகைத்துவிடும். இதை விட்டு நாம் தப்பித்து மனிதனாக மாறினோம் என்றால் இன்சானியத் மலக்கானியத் என்ன அந்த நல்ல குணங்கள் நம்மிலே வளரும். அதற்காகத்தான் நாம் நம்முடைய நிலைகளை ஷரியத்திற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் இங்கே சொல்லப்படக்கூடிய ஆயத் அதனுடைய விளக்கங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் கிதாபில் சென்று பார்ப்போம். வாருங்கள். இதா கீல லஹும், அவர்களுக்கு சொல்லப்பட்டால், முஷ்ரிக்கீன்களுக்கு சொல்லப்பட்டால், இத்தபிஉ பின்பற்றுங்கள், மா அன்சல் அல்லாஹ், அல்லாஹ் எந்த ஒன்றை இறக்கி வைத்தானோ அதை பின்பற்றுங்கள் என்பதாக சொல்லப்பட்டால், ஐ அதாவது இதா கீல லில் முஷ்ரிக்கீன, முஷ்ரிக்கீன்களுக்கு சொல்லப்பட்டால், இத்தபிஉ பின்பற்றுங்கள், மா அன்சல் அல்லாஹ், அல்லாஹ் எந்த ஒன்றை இறக்கி வைத்தானோ, அலா ரசூலிஹி அவனுடைய தூதுவர் மீது, அவனுடைய தூதுவர் மீது அல்லாஹ் எந்த ஒன்றை இறக்கி வைத்தானோ, வஹியாக மினல் வஹி, வஹியிலிருந்து, வல் குர்ஆனி குர்ஆனிலிருந்து என்னென்ன விஷயங்களை அல்லாஹு தாலா தன் அடியார்கள் மீது இறக்கி வைத்தானோ அதை பின்பற்றி நடங்கள், அதை பின்பற்றி வாழுங்கள் என்பதாக முஷ்ரிக்கீன்களுக்கு சொல்லப்பட்டால், ஒத்துருக்கு மா அன்தும் அலைஹி, ஒத்துருக்கு மா அன்தும் அலைஹி, ஒத்துருக்கு இன்னும் விட்டு விடுங்கள், மா அன்தும் அலைஹி நீங்கள் எதன் மீது இருக்கின்றீர்களோ, இப்பொழுது நீங்கள் எதன் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, மினல் லலாலி வழிகேட்டிலிருந்தும், வல் ஜஹலி மடமைத்தனத்திலிருந்தும், மடமைத்தனம் வழிகேடு இரண்டிலிருந்தும் எவ்வாறு உங்களுடைய வாழ்க்கையை அதன் மீது கழித்து கொண்டிருக்கின்றீர்களோ அதை விட்டுவிட்டு குர்ஆன் வஹியிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த ஒன்றை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தானோ அதை பின்பற்றுங்கள் என்பதாக முஷ்ரிக்கின்களுக்கு சொல்லப்பட்டார். அப்போ ரசூல் மீது எது இறங்கியிருக்கோ அதை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்லப்படுது. அப்போ அவங்களுக்கு அந்த விஷயங்களை சொல்லப்பட்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூதர்களை யூதர்கள்லேருந்து ஒரு கூ கூட்டத்தை என்ன செஞ்சாங்க, தாவத் கொடுத்தாங்க, அழைப்பு கொடுத்தாங்க. அழைப்பு அழைப்பு கொடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பல் நத்தபி மா அல்ஃபினா அலைஹி அபானா, எங்களுடைய மூதாதையர்கள் எதை பின்பற்றினார்களோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அதன் மீது அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சான்னு சொல்றான். அப்போ இது வந்து ஒரு ஒரு புதுமை, இது வந்து ஒரு தனி ஒரு விஷயம், அடுத்த ஒரு விஷயமா வருது.
இப்னு அப்பாஸ் அவங்க சொல்ற மாதிரி யகூதிகளை கூப்பிட்டாங்க. யகூதிகளை அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கும் போதும் அவங்க சொன்ன பதில் இது. அவங்க சொன்ன பதில் இது. அவங்க மேலும் சொன்னாங்க என்னது, ஹைரா இருந்துச்சுன்னா நாங்கள் தான் முதல்ல அதை முந்திக்கிடுவோம் என்பதாகவும் அவர்கள் சொன்னதாக சொல்லப்படுது. யூதர்கள் பதில் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொன்னதாக இங்கு சொல்லப்படுது. சரி, அப்போ காலு அவங்க அதுக்கு என்ன சொல்றாங்க? பல் நத்தபியோ, நாங்கள் பின்பற்றுவோம், மா அல்ஃபைனா அலைஹி ஆபா அனா, மா அல்ஃபைனா எதை நாங்கள் கண்டோமோ, எதை நாங்கள் பெற்றுக்கொண்டோமோ, மா வஜேதனா அலைஹி ஆபானா இதை நாங்கள் பெற்றுக்கொண்டோமோ, ஆபா ஆனா எங்கள் மூதாதையர்களை எந்த விஷயத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம். ஐ அதாவது பல் மாறாக நாங்கள் நத்தபியோ நாங்கள் பின்பற்றுவோம், மா வஜத்னா அலைஹி ஆபா அனா எங்களுடைய மூதாதையர்களை எந்த விஷயத்தில் பெற்றுக்கொண்டோமோ அதில் தான் நாங்கள் பின்பற்றுவோம். மா வஜத்னா அலைஹி ஆபானா மின் இபாதத்தில் அஸ்லாம், சில வணக்கங்கள் இருந்து அதை தான் நாங்கள் என்ன செய்வோம், பின்பற்றுவோம் என்பதாக. அதே மாதிரி ஹலால ஹராமாக்குறது, ஹராம ஹலாலாக்குறது, இப்படி எதை நாங்கள் பெற்றுக்கொண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம். அவங்களுடைய விஷயத்தை நாங்கள் என்ன செய்வோம், பின்பற்றுவோம். இப்போ அதைத்தான் என்ன செய்வோம், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றுவோம் என்பதாக சொன்னாங்க. சரி, இது யார் சொன்ன வார்த்தை? அந்த யூதர்கள். நாங்கள் அதை தான் எங்கள் பின்பற்றி நடப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ அதுக்கு பதில் அல்லாஹ் சொல்கிறான், கால தாலா ஃபிர்ரத்தி அலைஹிம். அப்போ அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பதில் சொல்கிறான், அவ்வளவுக்கான ஆபாவும் அவளுடைய மூதாதையர்கள் ஆகியிருந்தாலுமா, லா யாக்கிலூன ஷையன் எதையுமே விளங்காதவர்களாக, வலா யஹ்ததூன் நேர்வழி பெறாதவர்களாக அவருடைய மூதாதையர்கள் ஆகியிருந்தாலுமா அவர்கள் அதை பின்பற்றுவார்கள்? அயத்தபிஊன் அயத்தபிஊன ஆபாஅஹும் அவர்கள் அவருடைய மூதாதையர்களை பின்பற்றுவார்களா? வலவு கானு சுஃபஹா அக்பியா, வலவு கானு அவர்கள் ஆகியிருந்தாலுமா, சுஃபஹா மடையர்களாக, அக்பியா அடி முட்டாள்களாக, அடி முட்டாள்களாக ஆகியிருந்தாலுமா, லைசலகும் அக்கலுன் அவர்களுக்கு அறிவென்பதே இல்லை, எருத்துஹும் அனிஷர்ரி லைசலகும் அக்கலுன் எர்தஅஹும் ரதஅ எர்தஉ ரதஅ எர்தஉஹும் அனிஷர்ரி, அதாவது தீமையை விட்டு தடுக்கக்கூடிய, தீமையை விட்டு தடுக்கக்கூடிய அவ அறிவு அவர்களுக்கு இல்லை. கெடுதியை விட்டு தடுக்கக்கூடிய அறிவு அவர்களுக்கு இல்லை. வலா பசீரத்துன் இன்னும் அவர்களுக்கு நுண்ணறிவும் கிடையாது, அகப்பார்வையும் கிடையாது. துணீரு லஹும் அத்தரீக, அதாவது அவர்களுக்கு என்ன செய்யட்டும், பாதையை அவர்களுக்கு ஒளிய வெளிச்சமாக வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அந்த அகப்பார்வையும் அவர்களிடம் இல்லை.
அப்ப இந்த இடத்துல இஸ்திஃபாம் அல் இஸ்திஃபாமு லில் இன்காரி வத் தௌபீஹ் அவலவு கான ஆபா உஹும் அப்படிங்கிற இஸ்திஃபாம் வந்து வந்திருக்கு. இன்கார், இன்காருக்காக வேண்டி இஸ்திஃபாம் நிறைய நோக்கங்களுக்காக வரும் என்பதாக பல இடங்கள்ல படிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல லில் இன்கார், இன்காருக்காகவும், வத் தௌபீஹ் அதாவது எச்சரிக்கை, இழிவுபடுத்துறது, கண்டிக்கிறது, இதுக்காகவும், வத் அஜீப் ஆச்சரியத்தினாலே, மின் ஹாலிஹிம் அவருடைய நிலைமையை பார்த்து, அவருடைய அந்த நிலைகளை பார்த்து அதன் மூலம் கொண்ட ஆச்சரியத்தினாலையும், மேலும் அவர்களுக்கு இப்படி செய்யக்கூடாது என்று கண்டிப்பு எச்சரிக்கையினாலையும், அவ்வாறு செய்யாதீர்கள் என்று இன்காருக்காகவும் அந்த இஸ்திஃபாமை புழங்கப்பட்டிருக்கிறது. ஃபி தக்லீதிஹிம் அல் அமா லில் ஆபா, அப்ப அவர்களுடைய குருட்டுத்தனமான பின்பற்றுதல், லில் ஆபா அவங்களுடைய மூதாதையர்களை குருட்டுத்தனமாக கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய அந்த பின்பற்றக்கூடிய நிலையை பார்த்து ஆச்சரியத்தை வெளிப்படுத்தவும் கண்டிக்கவும் இன்னும் மறுக்கவும் இந்த இஸ்திஃபாமை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்திஃபாம் அதுக்காகத்தான் வந்திருக்கு. வாவு இந்த இடத்துல அத்துஃப், இந்த இடத்துல வாவு தாஜுப் என்பதாகவும் சொல்லலாம். சரி, அப்போ அலிஃப் இஸ்திஃபாம் எப்தகுன் ஆபாஹும் இன்கான ஜுஹால், அறிவு இல்லாம இப்படி இருந்தாலுமா, இந்த இடத்துல லெஃப்ஸ் வந்து ஆமா இருக்கு, ஆனா மானா ஹுசூஸ். சரிங்களா? சரி, அந்த இடத்துல அப்படி இன்ஷால்லா அது இலக்கிய நயத்துல அந்த விஷயங்களை பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல என்ன செய்றாங்க, இப்படிப்பட்ட நிலையில இருக்காங்க அவங்க. இந்த அளவுக்கு இருந்த அறிவு இல்லாம அவங்களுடைய மூதாதையர்களை பின்பற்றக்கூடிய விஷயத்துல இவ்வளோ மடத்தனமாக இருக்கின்றார்கள் என்பதாக சொல்றோம். லா யாக்கிலூன ஷைஅன் வலா யஹ்ததூன், அவங்க என்னது அதை உணர்ற அளவு கூட அறிவில்லை அவங்கள்ட்ட, உணர்ற அறிவு அளவு கூட அவங்கள்ட்ட அறிவில்லை, அந்த நிலையில இருக்கலாம். அப்போ அடுத்து சொன்னதுக்கு பிறகு சும்மா வரபல்லா தஆலா, பிறகு அல்லாஹ் என்ன செய்றான், ஒரு உதாரணத்தை சொல்லி காமிக்கிறான். மசலன் ஒரு உதாரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். லில் காஃபிரீன காஃபிர்களுக்கு, ஃபி காயத்தில் உலூஹி அதாவது தெளிவினுடைய எல்லையை அடைந்து, வல் ஜலா வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக வேண்டி காஃபிர்களுக்கு ஒரு உதாரணத்தை, தெளிவான உதாரணத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறான். அப்போ அந்த இடத்துல அவங்க வந்து லா யஹ்ததுன் நேரான பாதையை போகாட்டாலும் சரி, அவங்க நேரான பாதையை அடையாட்டாலும் அவங்க அதில் தான் என்ன செய்றாங்க, அவர்களை பின்பற்றி கொள்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஹிதாயத்தும் கிடையாது, விளக்கமும் கிடையாது. லைஸ லஹும் ஃபஹமுன் வலா ஹிதாயத்துன், லா யஹ்ததுன் அவங்களுக்கு விளக்கமும் இல்லை, அவங்களுக்கு என்னது ஒரு ஒரு இதுவும் கிடையாது, ஒரு நாலேஜும் கிடையாது. சரி, அப்ப இந்த இடத்துல அவங்க உலக விஷயத்துல அறிஞ்சிருந்தாங்க, மறுமையுடைய விஷயத்துல அவங்களுக்கு தெரியாம போச்சு. சரி, அப்ப இந்த இடத்துல காலத்தால சொல்ல மசலுல் லதீன உதாரணம், கஃபரு நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு உதாரணமாகிறது. கமசலில்லதி ஒரு உதாரணத்தை போன்று, என்ன இக்கு என்ன இக்கு பிமாலா யஸ்மா இல்லா துஆ வ நிதா. அவங்க நிலைமை என்னன்னா அர்த்தத்தை உணராது கூச்சலையும் ஓசையும் மட்டும் கேட்கக்கூடியதின், அதாவது கால்நடைகளின் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. மசலுல்லதி பிமா என்ன பிமாலா யஸ்மா இல்லா துஆ வ நிதா ஐ மசலுல் குஃபார், குஃபார்களுடைய நிலை உதாரணம், காஃபிர்களுடைய உதாரணம் எப்படின்னு சொல்லி சொன்னா, ஃபில் ஃபி அதமி இன்திஃபாஇஹிம் பில் குர்ஆனி, குர்ஆனை கொண்டு அவர்கள் பயன்பெறாமல் இருப்பது, குர்ஆனை கொண்டு அவர்கள் பயன்பெறாமல் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் அவருடைய உதாரணம் எப்படி, வ ஹுஜஜிஹி அஸ்ஸாத்தியா ஹுஜஜிஹி சாத்தியாத்தி, அதாவது தெளிவான அத்தாட்சிகள் இன்னும் குர்ஆனை கொண்டு அவர்கள் பயன்பெறாமல் இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு உதாரணம். வ மசலு மை யத்ஊஹும், ஒரு உதாரணத்தை போன்று மை யத்ஊஹும் யார் அழைக்கின்றார்களோ அவர்களை, இலல் ஹுதா நேர்வழியின் பக்கம் அவர்களை அழைக்கின்றார்களோ அவர்களுடைய உதாரணமும் என்ன, இவ்வளோ தெளிவான அத்தாட்சிகள் குர்ஆனுடைய இந்த விஷயங்களை கொண்டு பயன்பெறாத அந்த காஃபிகளுடைய உதாரணம் கமசலி எதை போன்று என்றால் கமசலி ராஇ ஒரு ஆட்டிடையனை போன்று, அல்லதி எப்படிப்பட்டவன், யுசீஹு பி கனமிஹி அவனுடைய ஆடுகளை கொண்டு அழைக்கின்றான், சப்தமிடுகின்றான், எஸ் ஜுருஹா அதை மிரட்டுகின்றான், அதட்டுகின்றான் அதட்டுகின்றான், எஸ் ஜுருஹா பஹிய தஸ்மஉ சௌத்த அவைகள் சப்தத்தை கேட்கிறது, ஒன் நிதா இன்னும் அழைப்பை கேட்கிறது, தூன அன் தஃஹமல் கலாம ஆனால் பேச்சு எதையுமே அவைகள் விளங்குவது கிடையாது, விளங்காமல் அழைப்பையும் சப்தத்தையும் மட்டும் கேட்கிறது. வல் முராத் அதை கொண்டு என்ன நாட்டம் அப்படின்றா, அவ் அதாவது அதாவது என்னது, துதிரிக்கில் மானா அல்லது யுகாலுலஹா அதற்கு சொல்லப்படக்கூடிய அதனுடைய பொருளை என்ன செய்யாது, அதை அடைவது கிடையாது. அதனுடைய பொருள் என்னது, அது அதுக்கு சொல்லப்படக்கூடிய அந்த கருத்து அதுக்கு தெரியல. ஹாவுலாயில் குஃபார் அப்ப என்னது இந்த இடத்துல வல் முராத், இந்த இடத்துல முராத் என்னன்னா அவங்கள்ட்ட எந்த ஒரு மானா சொல்லப்படுதோ அது என்னது அவங்களுக்கு விளங்க முடியல. அப்போ தூன அன் தஃபமல் கலாம வல் முராத, அதாவது கலாமையும் விளங்க முடியல, முராத் அதனுடைய நாட்டத்தையும் விளங்க முடியல. விளங்காம சப்தத்தை மட்டும் கேட்டுட்டு என்ன செய்யுது, பின்பற்று. சத்தத்தை மட்டும் தான் கேட்குது. துதிரிக்குள் மானா, அதாவது அதே மாதிரி என்னது அவ்வளவு என்னது அதனுடைய கருத்தையும் விளங்குவது கிடையாது, அதனுடைய கருத்தையும் விளங்குவது விளங்குவது கிடையாது. அல்லது யுகாலுலஹா, அது எதற்காக வேண்டி சொல்லப்படுதுங்கிறதையும் விளங்கலை. இப்போ ஹாவுலாயில் குஃபார், இந்த குஃபார்கள் கத் தவாபி கால்நடைகளை போன்று, அஸ்ஸாரி ஹத்தி ஓடக்கூடிய மேயக்கூடிய கால்நடைகளை போன்று, லா யஃபமூன அவர்கள் விளங்கவில்லை, விளங்க மாட்டார்கள். மா தத்ஊஹும் இலைஹி அவர்களை எதன் பக்கம் அழைக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அவர்கள் விளங்க மாட்டார்கள். வலா யஃப்கஹூன் அதை விளங்கவும் மாட்டாங்க, யஃப்கஹூன் அதை அறியவும் மாட்டாங்க. ஃபஹம்லேயும் இல்லை, உள்ளத்தாலே அவங்களுக்கு அறிய தெரியாது. யஸ்மஊன அல் குர்ஆன குர்ஆனை கேட்கிறார்கள். வ யசும்மூன அன்ஹு அதை விட்டும் செவிடர்களாக ஆதான காதுகளை செவிடர்கள் போன்று ஆக்கிக் கொள்கிறார்கள். அப்போ குர்ஆனை கேட்குறாங்க, கேட்டுவிட்டு செவிடர்களை போன்று காதை ஆக்கிக் கொள்கிறார்கள். செவிடங்காதுல சங்குதுன மாதிரி என்னது கேட்டுவிட்டு செல்கிறார்கள். இன்ஹும் இல்லா கல் அன்ஆமி பல்ஹும் அதல்லு சபீலா. அப்போ அவர்கள் ஒரு கால்நடைகளை போன்றே ஒன் தவிர ஒன்றுமில்லை. இன்னும் இல்லா கல் அன்ஆமி அவர்கள் கால்நடைகளை தவிர ஒன்றுமில்லைன்னா என்ன, அவங்க கால்நடைகளை போன்றே தான், அதெல்லாம் வேற எதுவுமே கிடையாது அவங்க. பல்ஹும் அதல்லு சபீலா, இல்லை இல்லை இன்னும் என்னது அவர்கள் வழிகெட்டவர்கள், பாதையில் அவர்கள் வழிகெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுது. அப்ப என்னது இந்த உதாரணம் என்ன அவங்களுக்கு என்ன சொன்னா, சிலைகள் அழைக்கிறாங்க, அது கேட்கவும் கேட்காது, இது ஒரு மானா சொல்லப்படுது. ஆனால் அங்கே என்னது அப்போ அவருடைய உதாரணம் என்னது, இந்த அளவுக்கு என்னது கால்நடைகளை போன்று அதை விட கெட்ட வழியை, அதை விட வழி வழி பாதையில் வழிகெட்டவர்களாக அவர்கள் ஆகிவிட்டார்கள். வழிஹாதா காலத்தாலா, எனவே அல்லாஹ் சொல்றான் சும்மும் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யாகிலூன். சும்முன் புக்முன் அவர்கள் செவிடர்களாக, புக்கும் ஊமைகளாக, உம்யுன் குருடர்களாக, ஃபஹும் லா யாகிலூன் அவர்கள் எதையுமே அறியாதவர்களாக இருக்கிறார்கள். எல்லாத்தையும் என்னது அவங்க செவிடர்களா குருடர்களா ஊமைகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வல்லதீன கஸ்ஸபு பி ஆயாத்தினா சும்மு வ புக்முன் ஃபி ظுலுமாத் மய்யஷி இல்லாஹு யுத்லிலுஹு வ மய்யஷி யஜ்அலுஹு அலா சிராத்தி முஸ்தகீம். அப்போ கேட்காதவங்க ஃபுல்லாக செவிடர்கள் குருடர்கள் மாதிரி தான். சும்முன் புக்முன் மீன் ஃபஹும் லா யர்ஜிஊன் அல்லாஹ் பல இடங்களில் சொல்றான். ஐ சும்முன் அன் சிமாஇல் ஹக்கி, அதாவது காது கேட்கும் அந்த சக்தியை விட்டும் செவிடர்களாக மாறிவிட்டார்கள். புக்முன் ஊமைகள், ஐ ஹரசுன் அனின் நுத்துகி பிஹி, அதை கொண்டு பேசுவதை விட்டும் ஊமைகளாக மாறிவிட்டார்கள். உம்யுன் அன் ருயத்திஹி, அதை பார்ப்பதை விட்டும் குருடர்களாக மாறிவிட்டார்கள். ஃபஹும் லா யஃப்கஹூன, அவர்கள் எதையுமே விளங்க மாட்டார்கள். மா யுகாலு லஹும், அவர்களுக்கு எது சொல்லப்படுகிறதோ அதை அவர்கள் விளங்க மாட்டார்கள். எது அவர்களுக்கு சொல்லப்படுகிறதோ அதை என்ன செய்ய மாட்டாங்க, விளங்க மாட்டார்கள். முதல் விஷயம். அன்னஹும் அஸ்பஹு கத் தவாபி, ஏன்னா அவங்க தவாபாவே மாறிட்டாங்க. அன்னஹும் அவர்கள் மாறிவிட்டார்கள், கத் தவாபி கால்நடைகளாகவே மாறிவிட்டார்கள். அதனால எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. கில்லைத்தே ஃபஹம் எல்லாமே குறைஞ்சிச்சு, அதனால அவங்களுக்கு எதுவுமே வராது. அப்போ ஃபஹும் ஃபி வலாலியும் யத்தஹப்பத்தூன், அவர்கள் அவருடைய வழிகேட்டிலேயே நாசமடைந்து விடுகிறார்கள். வழிகேட்டிலேயே என்ன செய்றாங்க அவங்க, அவர்கள் அப்படியே நாசமாகி விடுகிறார்கள். வ ஹுலாசத்துல் மிஸ்ல், இந்த உதாரணத்துடைய சுருக்கம் என்ன, அல்லாஹு ஆலம், அல்லாஹ் தான் தெரியும். மசலுல்லதீன கஃபரு, அது நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு உதாரணம் கல் பஹாயிம், விலங்குகளை போன்று கால்நடைகளை போன்று. அல்லத்தி எப்படிப்பட்டது, லா தஃப்கஹு, அவைகள் விளங்காது. மா யகூலு ராஇ, அந்த ஆடு மேய்க்கக்கூடியவன் கால்நடைகளை மேய்க்கக்கூடியவன் என்ன சொல்கிறான் என்ற வார்த்தையை அது விளங்காது. அக்சர அது அதிகமாக, மின் சிமாஇ சௌத்தி, சத்தத்தை கேட்பதை தவிர வேற எதுவும் அதிகமாக அவைகள் விளங்காது. தூன அன் தஃபஹமல் மானா, மேலும் அழைக்கப்ப அந்த சப்தத்தை கேட்டாலும் அதனுடைய கருத்தும் அவைகளுக்கு தெரியாது, என்ன சொல்லப்படுதுங்கிற கருத்தும் அவைகளுக்கு தெரியாது. ஒஹோ ஹுலாசத்துன் கௌலி இப்னு அப்பாஸ், இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய சொல்லாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல என்னது அவங்களுக்கு கஃப அந்த சிலைகளை வணங்குறது எந்த ஆயிடுச்சுன்னா, அதாவது எதையுமே விளங்காதவங்களா மாறிட்டாங்க. அதை எது ஆட்டு சத்தம் கேட்டால் ஆட்டு சத்தம், அந்த சத்தத்தை கேட்டு போகிற மாதிரி. சும்முன்னா வந்து அரபிகள் சொல்லுவாங்க, யார் வந்து என்னது கேட்கவும் இல்லை, ஒரு விஷயத்தை விளங்கவும் மாட்டிருக்காங்களோ அவங்களுக்கு சேவடனை போன்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு செய்தியை சொல்ல தெரியலன்னு சொன்னால் அவனுக்கு ஊமையை போன்றுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தன் வந்து என்னது நேர்வழியை பார்க்கல, சரியான பாதையை பார்த்து நடக்க தெரியலன்னு சொன்னால் அவனுக்கு என்ன சொல்லுவாங்க, உமி, அதான் ஆமா, அதான் உமியுன், அதான் குருடன் என்பதாக என்ன செய்வாங்க அரபிகள் சொல்லக்கூடிய வழக்கம். அந்த அடிப்படையில் தான் என்னது இவங்க செவிடர்களாக குருடர்களாக எப்படி இருக்காங்க, ஊமைகளாக இருக்கிறார்கள், எதையுமே விளங்காதவர்களாக இருக்கிறார். அப்போ எதையுமே என்னது சத்தத்தை கேட்க முடியாது.
அப்ப இந்த இடத்துல என்னது ராயி சத்தம் போடுறான், அது யாருன்னு சொன்னா தாய், அதாவது அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க இவங்களை அழைக்கிறாங்க. சரி, அப்ப அதே மாதிரி இவங்களுக்கு எந்த அம்ரு நஹியை வழங்க தெரியல, என்ன சொல்றாங்கங்கிறத புரிய தெரியல, எதையுமே சொல்லாம என்னது அப்படியே பின்பற்றுற மாதிரி பின்பற்றிட்டு இருக்காங்களே ஒழிய நேர்வழியை அடையக்கூடிய அந்த விஷயங்கள் அவங்களுக்கு மண்டையில ஏறலை என்பதை சொல்லப்படுது. அப்ப இந்த இடத்துல அதுதான் சொல்றாங்க என்னது. அப்போ அதான் இந்த இடத்துல அப்போ இப்னு அப்பாஸ் ஹுலாசா கவுல் இதுதான். அப்போ அவர்கள் எதையுமே விளங்கவில்லை அப்படிங்கிறது சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல சொல்லப்படுற உதாரணம் என்னன்னு சொன்னா, காஃபிர்கள் வந்து எதை எப்படின்னா அவங்களுடைய மூதாதையர்களுடைய விஷயங்கள் தான் பின்பற்றுறாங்க. அவங்களுக்கு எல்லா விதமான குர்ஆன் முன்னாடி இருக்குது, நபி இருக்கிறாங்க, தெளிவான அத்தாட்சிகள் இருந்தும் அவங்க என்ன செய்றாங்க, நேர்வழியின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர் இருக்காங்க. அப்படி இருந்து கூட அவங்க அதாவது இப்படி ஒரு கால்நடை வந்து கால்நடையை கூப்பிடுறான் ஒரு மேய்ப்பவன், அதாவது சத்தத்தை கேட்டு அப்படியே போகும், என்ன ஏதுலாம் விளங்காது, அப்படியே பின்னாடி போகும், ஒரு விளக்கத்தை விளங்காதோ அதே மாதிரி இவங்களும் என்ன செய்றாங்க, வழிகேட்டின் பக்கம் போய் கொண்டிருக்காங்க. குரானை கேட்குறாங்க, குரானை கேட்குறாங்க, ஆனால் செவிடர்களாக அதை என்ன செய்ய தேவையில்லை, அதை காது கொடுத்து என்னது செவி சாய்த்து இது பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியலை. அப்போ இவங்க என்னது பெரிய கால்நடையோட மோசம்னு சொல்லி சொல்றோம். அதே மாதிரி இவங்க வந்து எப்படி கேட்க முடியாமல் ஊமையாகவும் செவிடராகவும் அப்படின்னா என்னாச்சு, கால்நடைகள் மாதிரி தான் என்ன செய்றாங்க, எதையும் கேட்குறாங்க, விளங்க மாட்டேங்க, விளங்க தெரியலை. ராய்கள் சொல்றது எப்படி விளங்கலையோ அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை இவங்க விளங்காம அலைங்கிறாங்க, விளங்காம இருக்கிறாங்க. நபி எவ்வளோ கூப்பிட்டாலும் நபி எவ்வளோ சொன்னாலும் அதை விளங்கக்கூடிய அளவுக்கு இவங்கள்ட்ட இல்லை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராயுடைய அந்தஸ்து நினைச்சாங்க, அழைக்கிறாங்க. குஃபார்கள் ஆட்டுடைய நிலையில ஆடு இப்படி சத்தத்தை கேட்குதானா வந்து விளங்காது. மாதிரி குஃபார் நினைச்சாங்க நபியுடைய சத்தத்தை கேட்குறாங்க, ஆனால் அதை விளங்க மாட்டிருக்காங்க. இப்படி என்ன செய்றாங்க, விளங்காம தன்னுடைய போ தாம் போன போக்கிலே போய் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எனவே மார்க்க விஷயத்தை கேட்பது, குர்ஆனை கேட்கின்றோம், அதை கேட்டு வழிபடுவது, அதனுடைய காதால் அதை ஏந்தி உள்ளத்தால் கொண்டு வந்து அமல் செய்வது, அதேபோல் கண்களால் பார்த்ததை உள்ளத்தால் இறக்கிக் கொள்வது, அதே போல நம்ம வாயால் அதை ஓதுவது, இது போன்ற விஷயங்கள் சரியான முறையில் செய்தால்தான் நாம் நமக்கு கண்ணிருந்தும் காதிருந்தும் அதே மாதிரி வாயிருந்தும் உண்மையான பேசக்கூடியவங்களாக கேட்கக்கூடியவர்களாக பார்வையுள்ளவர்களாக இருப்போம் என்பதை தெரிந்து கொள்ளணும். இல்லைன்னு சொன்னா கால்நடைகளை விட மோசமான நிலைக்கு போய்விடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அந்த மோசமான நிலைகளை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. நபியினுடைய சொல்லை வழிபட்டு அல்லாஹ்வுடைய கலாமை செவிதாய்த்து கேட்டு அதனை விளங்கி அமல் செய்து பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.